ஜட்டி அவுத்து காட்டுறான், எனக்கு குனிய வச்சு அவனோட இதாண்ட இது பண்றான், அடிச்சுட்டு என்னென்னமோ நான் அதெல்லாம் எனக்கு சொல்ல வெக்கப்பட்டு எனக்கு இதுக்கு மேல கேட்காத தம்பி.
ஐயோ! ம். ஐயய்யோ!
அமர் பிரசாத் ரெட்டி தாண்டி அடிக்கிறோம், அவன்கிட்ட தானே போய் காசு வாங்கினார் ஆளுங்க.
ம், ம், ம்.
அவன் பொண்டாட்டி ஜிப்பு அவுத்துடா, 5 பொம்பளை கஸ்தூரின்றவ என் கைய புடிச்சிட்டாப்பா, மண்டை திறந்து கொட கொட கொடன்னு ரத்தமான ரத்தம், எனக்கு மயக்கம் வந்துருச்சு.
சரி, சரி, சரி.
அமர் பிரசாத் சொன்னா 3-4 தடவை சொல்லிதான்ப்பா அடிக்கிறான் என்ன.
வணக்கம், இது Aransei, நான் devabaskar. கடந்த தீபாவளியின் போது சிறையிலிருந்து வெளியான நம்ம ஜெயில் பறவை அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் ஒரு அயோக்கியத்தனத்தை செய்து ஒரு ரவுடித்தனத்தை செஞ்சு இன்னைக்கு வசமா சிக்கியிருக்காரு. அவரை பிடிப்பதற்காக தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கு. அவர் மீண்டும் அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு, ஓட ஆரம்பிச்சிருக்காரு, மீண்டும் சிறைக்கு போக இருக்காரு. இந்த முறை என்ன சம்பவத்தை செஞ்சிருந்தாரு, எதனால இப்ப தலைமறைவா இருக்கார் அப்படின்ற விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த முறை அமர் பிரசாத் ரெட்டி பத்தி பேசும் பொழுது பார்க்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் தொடர்பாக அவர் முன் வச்ச விமர்சனங்கள், திருமாவா அது யாரு, எனக்கு யாருன்னே தெரியாது, திருமாவுக்கு வந்து என்ன அரசியல் இருக்கு, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான பொலிட்டிஷியனே எனக்கு தெரியாது, அவருக்கு நல்ல புத்தி வந்து கொடுக்கணும், அவங்க அம்மா சாமி நம்பிக்கைலாம் இருக்கிற நபரா இருக்காங்க, திருமாவுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்லாம் இவர் வந்து ஒரு விளக்கெண்ண மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்ததையும் அந்த அட்வைஸ் நம்ம எப்படி பார்க்கறோம்னு நம்ம பஸ் பண்ணியிருந்தோம். அந்த நல்ல புத்தி இவருக்கு இருந்தா இந்த மாதிரியான செயலை செய்திருப்பாரா அப்படின்றதான் நம்மளுடைய முதல் கேள்வி. இந்த முறை என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, தமிழக பாஜகல இருக்கக்கூடிய ஒரு பாஜக நிர்வாகியை வீடு புகுந்து கடுமையாக தாக்கியிருக்காரு, மண்டையை உடைச்சிருக்காரு. இன்னும் அவருடைய ஆட்கள் வந்து இன்னும் பல கேவலமான செயல்களை செஞ்சிருக்காங்க. அதனுடைய பின்னணி என்ன, எதனால சொந்த கட்சி ஆட்களை இப்படி அடிக்கிறாரு, ஏன் இந்த ரவுடித்தனத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடந்த ஜனவரி 19ஆம் தேதி தமிழகத்திற்கு பிரதமர் narendra modi அவர்கள் வந்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு ஆட்களை கூட்டு கொண்டு போறதுல ஒரு ஒரு ஏரியால இருந்து யூஸ்வலா தலைவராக அந்த ஏரியாவை சேர்ந்த நபர்களை ஆட்களை கூட்டு சொல்லுவாங்க. அதற்கு அமௌண்ட்லாம் கொடுத்து தான் ஆட்களை கூட்டு போவாங்க. அந்த மாதிரி இவங்களும் ஆட்களை கூட்டு போயிருக்காங்க. பாஜகவினுடைய மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆண்டாள் அப்படிங்கிற ஒரு நிர்வாகி, பாஜக நிர்வாகி, அவங்க சித்ரா நகர்ல இருந்து ஆட்களை கூட்டு போயிருக்காங்க. இந்த ஆட்களை கூட்டு வந்ததுல ஏற்பட்டக்கூடிய பணத்தகராறுல தான் வீடு புகுந்து அமர் பிரசாத் ரெட்டி தாக்கியிருக்காரு. அவங்களுடைய ஆட்கள், அமர் பிரசாத் ரெட்டியினுடைய டிரைவர் ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து ஏதோ ஒரு மண்டல் தலைவர்ன்றாங்க. அதுக்கப்புறம் நிவேதா அப்படிங்கிற ஒரு லேடி, அவங்களும் பாஜகவுடைய மண்டல் தலைவர். அப்புறம் கஸ்தூரி அப்படிங்கிற ஒரு லேடி, இவங்களும் பாஜக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி. இந்த மூன்று நிர்வாகிகள் அமர் பிரசாத் ரெட்டியோட ஆட்கள் அமர் பிரசாத் ரெட்டி சொல்லி அடிக்கிறோன்னு அடிச்சிருக்காங்க. அதாவது ரொம்ப சின்னதா ஒரு சாதாரணமாக ஒரு கட்சி இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை, அந்த ஆட்களை கூட்டு வர்றது, பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுல, பணத்தை வாங்கிக்கிறதுல பிரச்சனை. இதை யாரை போட்டு அடிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த பாஜகவினுடைய மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆண்டாள் அப்படின்னு அந்த பெண்மணியை தாக்கியது மட்டும் இல்லாம அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டாளினுடைய அக்கா தேவி அப்படிங்கிற லேடியை கடுமையா தாக்கி அவங்கள மண்டையை உடைச்சிருக்காங்க. தேவி தான் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க, என்னென்ன அநியாயம் நடந்திருக்கு, என்ன அநாகரிகமான செயல்களை அமர் பிரசாத் ரெட்டியும் அவரது ஆட்களும் அந்த குண்டர் படையும் என்ன செஞ்சிருக்கு அப்படின்றதை அவர்கள் வந்து கம்ப்ளைண்டா கொடுத்துருக்காங்க. கோட்டுப்புறம் காவல் நிலையம்ல புகாரா கொடுத்துருக்காங்க. அது வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக அவன் மண்டையை உடைச்சு அவன் மண்டையில வந்து இன்னைக்கு தையெல்லாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேண்டெல்லாம் ஊத்து காட்டி, யூஸ்வலாவே இப்படி ஏதாவது ஒருத்தவங்க நம்ம வந்து அத்துமீறலாம், ஒருத்தவங்களை வந்து நம்ம அசிங்கப்படுத்தலாம், நம்மள்ட்ட பணம் வாங்கிட்டாங்க பணத்தை கொடுக்கல அப்படின்னா நம்ம எந்த வகையில வேணா அவங்களை அத்துமீறலான்ற புத்தி வந்து நிறைய பேருக்கு வருவதை நம்ம பார்த்துருக்கோம். பல செயல்கள் வந்து அதை காட்டும். அது உதாரணமாக தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த பெண்ணுடைய வீட்டுல போய் அவங்க அடிச்சு துன்புறுத்துறதெல்லாம் மட்டும் இல்லாம அவங்க முன்னாடி அநாகரிகமும் நடந்திருக்காங்க. அந்த லேடி பேசுற ஆடியோவும் கூட வெளியாகி இருக்கு. அவங்க என்னென்ன விஷயங்களை பண்ணாங்க, அமர் பிரசாத் ரெட்டியோட ஆட்கள் அமர் பிரசாத் ரெட்டி சொல்லி தான் அடிக்கிறோம்னு சொல்லி வீடு புந்து அடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு சாதாரண கட்சி பிரச்சனைக்கு இப்படியான செயலை அமர் பிரசாத் ரெட்டி அவருடைய ஆட்கள் அந்த குண்டர் படை வந்து செஞ்சிருக்கு. இதுக்கு என்ன பதிலை வந்து இன்னைக்கு தமிழக பாஜக annamalai சொல்ல போறாரு? இல்ல அமர் பிரசாத் ரெட்டி கிட்ட வாங்கி தின்னு கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள், annamalai அவர்கள்ட்ட வாங்கி தின்னு இருக்கக்கூடிய நபர்கள், பாஜக அப்படின்ற கட்சியை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது நமக்கு தெரியல. அதாவது நேற்று வந்த ஒரு அரசியல்வாதி, அவன் அரசியலுக்கு வந்து இன்னும் ஒரு 5 வருஷம் கூட ஆகல, 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் கூட ஆகல, ஜஸ்ட் because அவங்க மத்தியில் ஆட்சி இருக்காங்க, டெல்லியில நாங்க தான் ஆட்சியில் இருக்கோன்ற அந்த ஒரு பவரை பயன்படுத்தி எவ்வளவு அபியூஸ் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து திராவிட அரசியல் மோசம், லஞ்ச லாவண்யம் தலை விரிச்சு ஆடிட்டு இருக்கு, பல கொடூரமான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்ற இந்த நபர்களுடைய யோகிதை இருக்குல்ல, அது மிகவும் கேவலமாக மகா மட்டமா இருக்கு. இன்ஃபேக்ட் அது சரியா இருந்தா மக்கள் உங்களை தேர்ந்து செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்களே. ஆனா இவருடைய பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்துறதா இருக்கட்டும், சொந்த கட்சிக்காரன் நடந்துக்கிறதா இருக்கட்டும், அப்படின்னு இவருடைய அரசியல் எவ்வளவு கேவலமா இருக்குன்றதுக்கு மீண்டும் மீண்டும் உதாரணங்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. அமர் பிரசாத் ரெட்டி மீது அந்த கட்சியை சேர்ந்த நபர்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதுவே ஒரு பெரிய பட்டியல போடலாம். இது வந்து நம்ம வெளியில இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் வந்து அமர் பிரசாத் ரெட்டியை குறிவைத்து பேசுறார் அப்படின்னா கூட நம்ம புரிஞ்சுக்கலாம், இரண்டு கட்சிக்கும் இடையே கூட பகையில அமர் பிரசாத் ரெட்டி விமர்சனம் பண்றாங்க. ஆனா பாஜக இருக்கக்கூடிய தீவிர சங்கியாக வலதுசாரியாக இருக்கக்கூடிய நபர்களே கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த ஆள மாரிதாஸ் எடுத்துக்கலாம். மாரிதாஸ் வந்து அவ்வளவு வீடியோ போட்டார் அமர் பிரசாத் ரெட்டிக்கு எதிராக, குறிப்பாக annamalaiயுடைய பேரை பயன்படுத்தி, பாஜகன்ற பேரை பயன்படுத்தி எப்படி ஒரு செட்டில் ஆகிறாரு, பணத்தை எப்படி ஆட்டையை போடுறாரு, கட்சியை தனக்குன்னு ஒரு கேங் உருவாக்கி எப்படி கட்சியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு, annamalai இந்த டீம் வந்து எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு மாரிதாஸ் மேல ஒரு தீவிரமான பாஜக ஆதரவாளர் பார்க்க முடியாது. அவர் இவரை கழுவி கழுவி வீடியோ போட்டிருந்தாரு. அடுத்து இவருடைய கிரைம் ரேட் அப்படின்னு தொடர்ச்சியாக அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆருத்ரா கேஸ்ல ஆருத்ரால பல மக்கள் வந்து பணத்தை போட்டு ஏமாந்துருக்காங்க, அவங்களுக்கு பணம் இன்னும் கிடைக்கப்பெறல. அந்த ஆருத்ரா நிறுவனத்தினுடைய ஹரிஷ் பாஜகவில் இருக்காரு. அந்த பாஜக ஹரிஷ் இன்டெக்ட் பண்ணதுல அமர் பிரசாத் ரெட்டியுடைய ரோல் தான் இருக்கு. கேட்டதுக்கு எனக்கு வந்து தெரியாது, அவங்க வந்து ஒரு கட்சிக்கு நாங்க ஆளுங்க சேர்த்துட்டு இருப்போம், நாங்க கூப்பிட்டு இருப்போம், அவர் வந்து ஏதோ நிறுவனம் நடத்திட்டு இருக்காருனால எனக்கு பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணலாம், நான் வந்து கட்சியில சேர்த்துட்டேன், அது அவ்வளவுதான், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்ட்டு இருந்தாரு. அந்த நபரை, அதாவது ஊருடைய காசை அடிச்சு உலையில போட்ட நபரை கூட்டி கட்சியில சேர்ந்துட்டு அதுக்கும் முட்டு கொடுத்துட்டு அதையும் பெருமையா போய் ஊடகங்களை பேசிட்டு இருந்த நபர் தான் அமர் பிரசாத் ரெட்டியா இருக்காரு. அந்த விஷயமா இருக்கலாம். மாரிதாஸ் அவரை எக்ஸ்போஸ் பண்ண விஷயமா இருக்கலாம். மோடி கபடி லீக்னு ஒரு விளையாட்டு போட்டியை நடத்தி அதுல பல்கா அமௌண்ட் ஆட்டையை போட்டாரு, தொழிலதிபர்கிட்ட இருந்து காசை வாங்கினாருன்னு அதே கட்சியை சேர்ந்த மீஞ்சூர் சலீம்ன்ற நபர் அமர் பிரசாத் ரெட்டிக்கு எதிராக பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த annamalaiயினுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் போதே தொடர்ச்சியாக பல போற ஊர்கள்லாம் போற இடங்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் கிட்டம் அங்க இருக்கக்கூடிய பணக்காரர்களிடம் காசு மிரட்டி வாங்கப்படுது. அந்த யாத்திரையை நடத்துவதற்கு இவர் இப்படியான annamalaiயினுடைய பேரை பயன்படுத்தாரு, மோடியினுடைய பெயரை பயன்படுத்தாரு. அந்த சொந்த கட்சிக்காரங்களே இவங்கள குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருக்கிற சூழல தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு வீடு பூந்து அடிச்சிருக்காங்க. இந்த திமிரெல்லாம் எங்கேருந்து வருது? இவ்வளவு தெனாவட்டு திமிரு. நம்ம வந்து யாரை வேணா எப்படி வேணா அடிக்கலாம், அந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு பெண்ணா இருக்காங்க, கட்சிக்காரங்களா இருக்காங்க, நம்மளை கேட்க யாருமே கிடையாது, நம்மளை தாண்டி தான் எல்லாருமே எதுவாக இருந்தாலும் பண்ணி ஆகணுன்ற அந்த திமிரை தவிர பாக்கி வேற என்ன அப்படின்ற கேள்விதான் நம்ம வந்து முன்வைக்க விரும்புறோம். ஒரு முறை அவர் வந்து சிறைக்கு போயிட்டே வந்து மிகப்பெரிய தியாகி மாதிரி பேசிட்டு இருந்தாரு. வந்து பஸ்ல கூட்டு போனாங்க பிரிசனுக்கு, பஸ்ல அலக்கழிச்சாங்க. நான் வந்து கவர்மெண்ட் பஸ்ல இங்கேருந்து டிராவல் பண்ணி போனேன். அங்க வந்து பிரதமர் Narendra Modi யும் அமித்ஷாவையும் கழுவி கழுவி ஊத்துனாங்க. ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்து திட்டிட்டே வந்தாங்க. திரும்பி எனக்கு பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அவங்களாம் அப்படி திட்டிட்டு இருந்தாங்க. அந்த பஸ்ஸை நான் அப்படியே பிளான் பண்ணி கூட்டிட்டு போனாங்க. ஜெயிலில் போனா பீடி குடிக்கிறாங்க ஜெயிலுன்னு சொல்லி ஏதோ ஒரு வீட்டிலேயே பொத்தி பொத்தி வளர்ந்த குழந்தைய வந்து போய் ஹாஸ்டல்ல விட்டு வந்தா அந்த குழந்தை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு நபர்லாம் அவ்வளவுதான் அரசியல் முதிர்ச்சி இருக்கு இவருக்கு. இவர் வந்து இப்படியான கருத்துக்கள்லாம் பேசி நான் ஜெயில எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நான் ஜெயில சரியா சாப்பிடல தெரியுமா அப்படின்னு ஜெயில் உரிமை செயற்பாட்டாளர், மனித உரிமை செயற்பாட்டாளராக, பிரிசன் ரைட்ஸ் செயற்பாட்டாளராக மாறி கொஞ்ச நாளும் பேட்டிலாம் கொடுத்து தெரிஞ்சுட்டு இருந்தாரு. மேபி இவர் கண்டுக்கலன்னு நினைக்கிறேன் கட்சியில இவருக்கான முக்கியத்துவம் எதுவும் கிடைக்கப்பட. முன்னாடி annamalai பக்கத்துல ரைட் ஹேண்டா சுத்திட்டு இருப்பாரு. இப்ப பலர் அந்த போட்டிக்கு சண்டை போட்டுருக்காங்க போல. திருச்சி சூர்யா சிவம் மீண்டும் கட்சிக்குள்ள வந்துட்டாரு. இந்த கட்சியில இருந்து வெளியே போன காயத்ரி ரகுராம் மீண்டும் மீண்டும் இவரை அம்பலப்படுத்திட்டே தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட நபராக தொடர்ச்சியாக இவருடைய கிரைம் ரேட் அப்படின்றது ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. இதை எந்த பேக்டாப்ல இருந்து இவர் பண்றாரு, இந்த கிரைம் எல்லாத்தையும் எந்த பேக்டாப்ல இருந்து பண்றாரு, எதை மூலதனமாக பயன்படுத்தி கொண்டு தொடர்ச்சியாக இவரால் ஹேபிச்சுவலா அஃபண்ட் பண்ண முடியுது அப்படின்னா பாஜக, பிரதமர் narendra modi, annamalai அப்படின்ற இந்த பின்னணிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற அரசியலை கொச்சைப்படுத்துறது மட்டும் இல்லாம அதை விட ஒரு மகா மட்டமான, இதுக்கு மேல tamil nadu அரசியல் கீழே போக முடியாதுன்ற அளவுக்கு மிக மட்டமான கேவலமான அரசியலை தொடர்ச்சியாக amar prasad reddy செஞ்சுக்கிட்டு அதுல அம்பலமாகி கொண்டும் இருக்காரு. இந்த முறை அவர் நிச்சயமாக உரிய பிரிவுகளை அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படணும். முன்னாடி மாதிரி இருந்துடக்கூடாது. முன்னாடி பல வழக்குகள் எல்லாம் மொத்தமாக போடப்பட்டது. அவர் வந்து எல்லா இடத்துலையும் சீன் போடுறது, உதார் விடுறது, அப்படி சாச்சிரவன் வெட்டிரன்னு சொல்லி சீனை போடுறது, ப்ரொடெஸ்ட் நடந்தா அந்த இடத்துல நாங்க பாஜகனா யார் தெரியுமான்னு சொல்லி அங்க மிரட்டுறது, வட்டமேஜை மாநாடு நடந்தா அங்க ஆளுங்களை செட்டிங் போட்டு போய் அங்க மிரட்டிட்டு இருக்கிறது பண்ற சில்லற சில்லற வேலைகள் எல்லாம் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதுல பிணையில வெளியே வந்தாரு. இந்த முறை உரிய பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்படணும். ஹாபிச்சுவலா இவர் வந்து தொடர்ச்சியாக அஃபெண்ட் பண்ணிட்டே இருக்காரு. இத்தனை குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருக்கு. இதை உரிய விசாரணை தமிழக அரசு மேற்கொள்ளணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. அண்ட் ரொம்ப நாள் அவரால் ஓடி ஒளிஞ்சிட்டுலாம் இருக்க முடியாது, நிச்சயமாக சிக்கிடுவார். அண்ட் இப்படிலாம் சிக்கி பெரிய ஆள் ஆகணுன்றதான் அவருடைய ரொம்ப நாள் கனவா இருந்துச்சு. ஆனா சிக்கின அப்புறம் அவர் உள்ள வச்சு அலைஞ்சு பிதுக்கின அப்புறம் அவர் வந்து அமைதியாயிட்டாரு. ஐயோ ஜெயில வந்து ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லி பயந்துட்டாரு. இந்த சூழல்ல அவர் மீது மீண்டும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கு. மீண்டும் சிக்குவாரு. ஆனா உறுதியான கரெக்டான பிரிவுகள் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படணும். அவருடைய கிரைம் ரேட்டை கம்மி பண்ணணும். அவர் திரும்ப இப்படி செய்யக்கூடாது, இப்படியான வேலைகளை செய்வதற்கு அவர் யோசிக்கணும். மீண்டும் இப்படியான தவறுகளை செய்யறதுக்கு முன்னாடி இந்த அவர் எதை மூலதனமாக நினைச்சு இப்படியான அஃபென்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரோ அதை வந்து அவர் ரீவிசிட் பண்ணணும். எனக்கு பின்னாடி பாஜக இருக்கு, தமிழக பாஜக தலைவர் annamalai இருக்காரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குன்னு அந்த நினப்புல அவர் பண்ற திமிரெல்லாம் அடக்கப்படணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கை. மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.